எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 3 மாதம் கேரட் ஜூஸில் சிறிது வேப்பிலை சாறினை கலந்து குடிச்சோம்னாக்கா நமது உடம்புக்கு அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். அது என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அந்த ஜூஸ் எப்படி தயாரிக்கிறதுங்கிறதையும் நான் இதில் சொல்கிறேன். ஓகேவா? இந்த ஜூஸ் குடிக்கிறனால லிமனாய்டுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் குடலில் உள்ள டாக்ஸின்களை சுத்தம் செஞ்சு வெளியேற்றி வயிற்று பிரச்சனை வராமல் தடுக்குமாமா. அடுத்ததா புத்துணர்ச்சியான சருமம் கிடைக்கும். இந்த பானத்துல உள்ள வளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்குமாமா. சரும செல்கள் புத்துணர்ச்சி அடைய செய்து சருமத்தை பொலிவாக்குமா. அடுத்ததா பார்த்தோம்னா இந்த பானத்துல வைட்டமின் ஏ அதிகமா இருக்குது. இது கண் பார்வை நரம்புகளை வலிமைப்படுத்தி கண் பார்வையை மேம்படுத்துமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா காய்ச்சல் தடுக்கப்படும். இந்த ஜூஸில் உள்ள நொதிகள் anti bacterial தன்மையுடன் இருக்கிறதுனால இது உடலில் உள்ள குறிப்பிட்ட நோய்களை உண்டாக்கும் கிருமிகளை அழித்து காய்ச்சல் மற்றும் இதர தொற்றுகளிலிருந்து தடுக்குமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா பசியின்மை நீங்கும். இந்த ஜூஸில் உள்ள பிளேவோனாய்டுகள் செரிமானத்தை மேம்படுத்தி பசியின்மையை போக்கும். இதனால் பசியின்மைகளை அவசியப்படுறவங்க இந்த ஜூஸை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? அடுத்ததா கொலஸ்ட்ரால் குறையுமா. இந்த பானத்தில் உள்ள நார்ச்சத்து ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைச்சி கொலஸ்ட்ரால் பிரச்சனையை கட்டுக்குள்ள வைக்குமா. அடுத்ததா பார்த்தோம்னா கல்லீரல் ஆரோக்கியம் மேம்படுமா. இந்த பானத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கல்லீரலை சுத்தம் செஞ்சு கல்லீரல் செயல்பாட்டை சீராக வைத்துக்கொள்ள உதவுமா. ஓகேவா? இப்போ இந்த பானம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா 2 டேபிள் ஸ்பூன் வேப்பிலை சாரோட, சரிங்களா, 2 டேபிள் ஸ்பூன் வேப்பிலை சாற்றினை 4 டேபிள் ஸ்பூன் carrot ஜூஸோட சேர்த்து கலந்துக்கணும். தினமும் காலையில சாப்பிட்ட பிறகு குடிக்கணும். இப்படி 3 மாதத்திற்கு குடிச்சிட்டு வந்தோம்னா உடலின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதை கண்கூடா உணர முடியும். ஓகேவா? இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.